வணக்கம். காலிஃப்ளவர் சின்ன சைஸ் எடுத்துருக்கேன். கட் பண்ண காலிஃப்ளவரை சுடு தண்ணியில் அஞ்சு நிமிஷம் போட்டு வைக்கணும். ஃப்ரெஷ்ஷான துவரை கைப்பிடி அளவு எடுத்துருக்கேன். மிக்சி ஜாரில் பச்சை மிளகாய் ரெண்டு, மா இஞ்சி தோல் நீக்கினது நறுக்குனது சின்ன துண்டு, தக்காளி ஒன்று, நறுக்கின வெங்காயம் ஒன்று, கரகரப்பாக மிக்சியில் பேஸ்ட்டு அரைச்சிக்கலாம். தோல் நீக்கின பூண்டு கொஞ்சம், அரைச்ச விழுது. கடாய் சூடானதும் தேங்காய் எண்ணெய் ரெண்டு ஸ்பூன். எண்ணெய் சூடானதும் சீரகம் சிட்டிகை அளவு, நறுக்கின வெங்காயம் ஒன்று, வெங்காயம் கண்ணாடி பதம் அளவு வதங்கினதும் அரைச்ச வெங்காயம் விழுது. மீடியம் ஃப்ளேமில் பச்சை வாசம் போக வதக்கணும். இந்த அளவு வதங்கினதும் வாஷ் பண்ண துவரை துவரை சேர்த்து ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கணும் எண்ணெயில். அடி பிடிக்காமல் இந்த அளவு வதங்கினதும் காலிஃப்ளவர் வாஷ் பண்ணி சேர்த்துருக்கேன். கால் ஸ்பூன் கல் உப்பு, கால் ஸ்பூன் கரம் மசாலா, கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி, அரை ஸ்பூன் வீட்டு குழம்பு மிளகா பொடி. காலிஃப்ளவர் சேர்த்து லேசாக வதங்கினதும் பொடி மசாலா சேர்க்கணும். லேசாக எண்ணெய் கோட்டாத மாதிரி வதங்கிட்டு ஹாஃப் கப் அளவு தண்ணி. அடி பிடிக்காமல் சுருண்டு வரும்போது ஒரு ஸ்பூன் தேங்காய் எண்ணெய். சுருண்டு வரும்போது கொத்தமல்லி இலை தூவி இறக்கிடலாம். காலிஃப்ளவர் துவரை கிரேவி இட்லி தோசையோடு சாப்பிட்லாம், சப்பாத்தியோடவும் சாப்பிட்லாம். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க.